ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு பாருங்க. ஸோ எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பேப்பர் இமேஜஸ்லாம் காட்டுவாங்க. போன சீனில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் காமிச்சிட்டு இந்த ஒரு எபிசோடு வந்து உள்ள வந்து போகிறாங்க. ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் எப்படின்னா ஸ்டார் பவிலியன், ஃபாலன் ஸ்டார் பவிலியனில் பார்த்தீங்கன்னா எல்லா சீடர்களுமே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ரொம்பவுமே அமைதியாக இருக்குது. ஸோ அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோமே வந்து பார்த்துட்டு இருக்கா. ஸோ மாஸ்டர் நீ சீக்கிரமாக வந்து ரிஃபைன் பண்ணி முடிச்சிடுங்க நான் நம்புறேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அங்கிள் ஃபேங்கை பக்கம் வந்துட்டு இவர் எல்டர் ஃபேங்னு வந்து சொல்லிக்கலாம். எல்டர் ஃபேங் வந்து நீ வந்து வந்துட்டீங்கன்னா விட்டா, ஆமாம் இப்போ சியோன் வந்து இப்போ வந்து பரவாயில்ல அவர் நல்லா இருக்குங்க. சரி ஓகே அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதுன்னு பேசிட்டு இருக்கேன். ஸோ இப்படியே வந்து கொஞ்ச நேரம் போகிற மாதிரி திடீர்னு அந்த இடத்துல நம்ம ஸ்டார் ஹீரோ வந்து பேசுகிற அந்த மாதிரி வந்து ஸோ வந்து மாஸ்டர் மாஸ்டர் இந்த மாதிரி ஒரு முக்கியமான நியூஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த ஹால் ஆஃப் சோல் அவங்க நிறைய மாஸ்டர்ஸை கூப்பிட்டு நம்மளை வந்து அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இதுக்கு எல்லாமே ஷாக் ஆயிடுச்சு. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அங்கிள் ஃபேங் சொல்கிறாரு, அவனுங்க வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்களா நம்மளுடைய. சரி ஓகே எல்லாருமே வந்து போருக்கு தயாராகுங்க, கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போயிட்டு இருக்காரு. ஸோ இருக்கிற எல்லா சீடர்களுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போருக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ தான் காட்டுறாங்க. தலைவன் என்ன பண்ண இந்த டூஷிங்கோட மிச்சம் இருக்கிற எல்லா எலும்புகளையுமே பார்த்தீங்கன்னா ரிஃபைன் பண்ணிருக்கா. ஒரு மூணு எலும்புகளை ரிஃபைன் பண்ணி அதனோட பியூர் எனர்ஜி அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த வந்து ஸோ இந்த எனர்ஜியை சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி எல்லாமே உடம்புக்கு போய் அந்த இடத்துல பயங்கரமான ஒரு எனர்ஜி ஆகுது. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து பிரேக் த்ரூ பண்ணிடுறாங்க இந்த இடத்துல. ஸோ வந்து ஒன் ஸ்டார் டூ ஜூன்ல இருந்து டூ ஸ்டார் டூ ஜூனுக்கு வந்து பிரேக் த்ரூ பண்ணுறான். ஸோ இதில் அந்த எனர்ஜி ஃபிளக்சுவேஷன் முடிச்சு ஸோ இந்த எனர்ஜி ரொம்பவுமே இந்த அற்புதமாக இருக்குது. இந்த எனர்ஜியால் நான் வந்து ரெண்டாவது ஸ்டார் வந்து ஆப்டைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எல்டர் ஃபேங் வராரு. இந்த இடத்துல அவருமே பார்த்து வந்தது அவர் ஃப்ரெண்ட் வந்து வந்து பார்த்துட்டு இருக்கா. எல்டர் ஃபேங்க்கு வணக்கங்கள் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்க இடத்துல அவர் வந்து கேட்பாரு, ஸோ இந்த மாதிரி இன்னும் எவ்வளோ நாள் அங்கே இருக்கா? ஸோ இந்த உடம்பும் சரி இந்த சோலும் சரி ரெண்டுமே ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸோ கண்டிப்பாக இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வெயிட் பண்ணது தவிர ஒரு வழி இல்லைன்னு இருக்கா. ஸோ என்னாச்சு, என்ன முக்கியமான விஷயம் சொல்ல வந்தீங்க அப்படின்னு ஹீரோ வந்து கேட்டு சொல்கிறாரு. ஸோ இந்த ஆல் ஆஃப் சோல் அவனுக்கு நம்ம அட்டாக் பண்ண வந்துட்டான் அப்படின்னா இதுக்கிட்ட வந்து ஹீரோக்கு சே அவனுக்கு இந்த மாதிரி நேரத்தில் வரணும், ஆனால் கண்டிப்பாக நான் ரிவெஞ்ச் அப்படின்னா நீ ஒன்றும் கவலைப்படாது, நீ வந்து உன் மாஸ்டர் மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணு, மற்ற எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோன்னா அப்படின்ட்டு அவர் வந்து கிளம்ப இருக்கிற ரொம்பவுமே நன்றி அப்படின்னு ஹீரோ வந்து சொல்கிறான். மாஸ்டர் கவலைப்படாதீங்க, அந்த ஹால் ஆஃப் சோல் அவங்களுக்கு கண்டிப்பாக நான் ரிவெஞ்ச் எடுப்பேன் அப்படின்ட்டு ஹீரோ வந்து சொல்கிறான். ஸோ இதோட கட் பண்ணி பார்த்தா நெக்ஸ்ட் சீனில் எல்லா சீடர்களுமே ஃபாலன் ஸ்டார் பவிலியனோட எல்லா சீடர்களும் ரெடி இருக்கு. அந்த இடத்துல திடீர்னு காத்தடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல இதை உணர்ந்த அவரும் வந்து ஹால் ஆஃப் சோல் அவனுக்கு வந்து கிட்ட நெருங்கிட்டாங்க அப்படின்ற நெக்ஸ்ட் சீனை வெளில பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பேரியர் போட்டு வந்து அந்த ஸ்டார் பில்ல மறைஞ்சிருக்கும். So old ghost star picking old ghost அவனு வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவங்க கூடவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹெவன்லி லார்ட் அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு பேர் ஒயிட் அண்ட் பிளாக் ரெண்டு பேர் வந்துருப்பாங்க. இன்னும் சில பவர்ஃபுல்லான பீப்புள் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபாலன் ஸ்டார் பவர்ஃபுல் கண்டிப்பாக இதாட நம்ம அழிச்சே ஆகணும். ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே இந்த பேரியர் இருந்து ஒட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பேரியரை ஒட்டச்ச உடனே அந்த கண்ணாடி சல்லு சல்ல உடஞ்சி நெருங்கிக்கிட்டு இருக்க. ஸோ இதனோட அதிர்வு தான் உள்ள வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதை உணர்ந்த நம்ம எல்டர் ஃபேங் வந்து அவனுங்க வந்து உள்ளே வந்துட்டானுங்க அப்படின்னு சொல்றது அந்த சீனில் பார்த்தீங்கன்னா அந்த பேரியரே கொஞ்சம் ஒட்டையாக இருந்து எல்லா சீடருமே பார்த்துட்டு இருக்காங்க. இவனுங்க இந்த பேரியர் உடச்சிட்டு உள்ளே வராங்க. அந்த இடத்துல உடனே நம்ம பவர்ஃபுல்லான ஒரு அஞ்சு பேர் நம்ம ஆளுங்க வந்து அந்த இடத்துல இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேரியர் உடஞ்சிட்டு இருக்கா. ஸோ அந்த ஓல்டு கோஸ்ட் கூட இன்னுமே ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஹெவன்லி லார்ட் சொல்ல போகிற இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு பேர் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவனுங்க கண்டிப்பாக வந்து நம்மளை அழிக்கிற நோக்கத்தோட தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்றதுல வந்து எல்டர் பிளான் சொல்லிருக்காங்க. அந்த இடத்துல பேரியர் ஃபுல்லாமே டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வெளி உலகத்தில் இருக்கிற அந்த கனெக்ஷன் சுத்தமாக வந்து அந்த இடத்துல வந்து இதுவாகிட்டு இருக்க. அந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டில் ஒட்டச்சிக்கிட்டு பண்ணால் அந்த இடத்துல ஷிப் வந்துட்டு இருக்கு. இந்த ஹால் ஆஃப் சோல் அவனோட பட்டையை பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கிட்டு இருக்கு. ஸோ என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இந்த ஃபாலன் ஸ்டார் பவுலினை நாங்கள் அழிச்சே ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படியா வேணாம் இவங்க கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டுமோ சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல எல்லா சீடர்களும் சரி எல்டரும் சரி கண்டிப்பாக என்ன ஆனாலும் நாங்கள் மரணம் வந்தாலும் போராடுவோம், எங்கள் ஃபாலன் ஸ்டார் பவுலினை காப்பாற்றுவோம், மரணம் வந்தாலும் பரவாயில்லன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, நான் வந்து அவனுக்கு ரெண்டு பேர் பிளாக் அண்ட் ஒயிட் அவனுக்கு ரெண்டு பேர் நான் தனியாக பார்த்துக்கிறேன். இந்த ஓல்டு கோஸ்ட் அவனை மாற்றி மாற்றி விடாமல் ஃபைட் பண்ணுறேன். இதில் அவன் பப்பட்டோ பார்த்தா அந்த ஒயிட் அந்த ஹெவன் லார்ட் ஸ்கை லார்ட் பப்பட்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. இதை அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த பப்பட் ஃபோர் ஸ்டார் டூசுன்னு சமமாக இருக்கு, இப்படி ஒரு பப்பட் எங்க அவனுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பு பொண்ணை பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் இருக்க பார்த்து அவன் வந்து அட்டாக் பண்ணிருக்கான். அவ்வளோ த்ரீ அந்த லீஃப் அந்த கிரிம்பர் அந்த ஜேடைஸ் அந்த அந்த ஒரு அட்டாக் யூஸ் பண்ணா ஸோ இந்த இதுல இவனை பாச்சாக்காரான். ஸோ இது உண்மையிலே லெஜெண்டரியான திங், இது எப்படி கேட்டு இருக்க. ஆனால் இது ரொம்பவுமே வீக்காக இருக்கு, இன்னுமே இது இன்னும் ஸ்ட்ராங்காக அப்படின்னு அவனை அட்டாக் பண்ண உடனே நம்ம பாம்பு பொண்ணு வந்து சொல்லுவான் அந்த இடத்துல இது வீக்காக இருந்தால் என்ன பிரச்சனை, அதெல்லாம் அவனு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அவ கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்க அந்த சோல் நயன் ஹெட் ஸ்னேக் அந்த ஒரு சோலை பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துட்டு இதை பார்த்தோன்னா மிரண்டு போயிடான். இந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ண விட என்னதான் அந்த பிளாக் அட்டாக் பண்ணாலும் ஒன்றுமே வந்து செட் ஆகாது. இதோட இங்கே கட் பண்ண நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம லிட்டில் ஃபேர் டாக்டர் பார்த்தீங்கன்னா வந்து பாய்சனை காற்றுல கலந்து விட்டுக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல நம்ம ஃப்ளேம் அம்பர் தான் சொல்லி தலைவர் வந்து மாசா ஃபைட் பண்ணிட்டு சரக்கு எடுத்து அடிச்சுட்டு கொய்யால ஒரு ஊது ஊதுவார் பாருங்க, அப்படியே நெருப்பு டிராகன் கக்கிற ரேஞ்சுக்கு அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கோம். நேரத்தில் ஹீரோ பார்த்தா ஓல்டு கோஸ்ட் அடிச்சு ஒரு கையை திரும்ப டேமேஜ் பண்ணுறேன். இதை பார்த்து என்ன சொல்லிட்டு இருக்கான், இவன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கா, எப்படி ஒரு ஃபைவ் ஸ்டார் டூசன் ரேஞ்சுக்கு இவன் இந்த உன்னோட பவர் அதிகமாக இருக்கு, இவனை இப்போ விட்டோம் அப்படின்னா ஃபியூச்சரில் வந்து பெரிய வந்து தொல்லையாக வருவான், கண்டிப்பாக உனக்கு கொண்டாவணும் அப்படின்ட்டு அவனே வந்து எக்கச்சக்க அட்டாக் அடிக்கா. இந்த எல்லா டைமும் ஹீரோ தான் அடிச்சு துவைச்சு விட்டுறான். ஹீரோட ஸ்பீடு முன்னாடி ஒன்றுமே பண்ணல. ஒரு இடத்துல வந்து ஹீரோட வெப்பனையே பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு கோஸ்ட் கட்டி போட்டிருக்கிற இடத்துல ஸோ கண்டிப்பாக உனக்கு கொண்டாடி எக்கச்சக்க வெப்பன் அடிச்சாலும் ஸோ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டான்ஸ் பண்ண ஒரு அடி அடிக்க அந்த இடத்துல திருச்சிட்டு போயிருந்தான். என்னால் நம்பவே முடியாது இந்த அளவுக்கு உனக்கு உண்மையிலே ஃபைவ் ஸ்டார் டூசனோட பவரை காட்டுடா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவனோட பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்வாட் அப்படின்ட்டு ஒரு ஸ்வாட் வந்து வெளியே எடுக்கான். அப்படி எடுத்து சும்மா ஒரு ஸ்லாஷ் அடிக்க அந்த இடத்துல டைமண்ட்ஸ் ஒட்டஞ்சுக்கிட்டு போயிட்டு இருந்த இடத்துல இதை போகிற ஹீரோ வந்து அவனுமே பார்த்தீங்கன்னா அவனுமே ஒரு டெக்னிக் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல ஓல்டு கோஸ்ட் என்ன பண்ணுறான், அவனோட ஒரு அல்டிமேட் லெவல் டெக்னிக்கை பார்த்தா அதில் கிரியேட் பண்ணிருக்கான். அந்த இடத்துல சினாரியோ பண்ணிருக்கான். உடனே ஹீரோவோட எவன் லெவல் டெக்னிக்கை பார்த்தா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓல்டு கோஸ்ட்டை வந்து ஸோ வந்து ஸ்டார் பிரேக்கிங் ஸ்வாட் அப்படின்ட்டு ஒரு அட்டாக் ஸ்லாஷ் அடிக்கிறதுல ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து so great heaven creation plan அப்படின்னு வந்து வந்து ஹெவன் லெவல் டெக்னிக் வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல ஓல்டு கோஸ்ட் பண்ண அட்டாக் அது எனர்ஜியாக பார்த்தீங்கன்னா உள்ளுச்சு. இதை பார்த்தீங்கன்னா மிரண்டு போகிறான். இது ஒரு ஹெவன் லெவல் டெக்னிக், அந்த ரூயினில் அந்த போன்ஸில் அந்த டெக்னிக் இவங்க தான் கிடச்சிச்சா அப்படின்ட்டு இதில் ஓல்டு கோஸ்ட்லேயும் வந்து பதறிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த டெக்னிக் ஓல்டு கோஸ்ட்லையும் உள்ளே இழுத்துக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து ஸோ இந்த என்னை காப்பாற்றுங்க நயன் ஹெவன் லார்ட் அப்படின்னு அவனு கத்திக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு எனக்கு காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஓல்டு கோஸ்ட் பார்த்தா உள்ள எழுதுச்சு. ஓல்டு கோஸ்ட் மட்டும் வந்து அந்த இடத்துல நிறைய பேர் உள்ள எழுத்துட்டு ஹீரோ இது எல்லாத்துக்கும் உள்ள போயிட்டு சாகங்கிட்டார். ஒரு அட்டி பாம்பு இருக்கு, அடிச்சடிக்கு எல்லாம் தெரிச்சிட்டு போய் அவங்க பட்டைக்கு எல்லாம் ஒட்டஞ்சிட்டு போகுது. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பிளாஸ் தூக்கிட்டு போயிடலாம், செத்துட்டானுங்களான்றது காட்டல. திடீர்னு இந்த இடத்துல ஒரு வாய்ஸ் வந்து கேட்க ஆரம்பிக்குது, காப்பாற்றணுமா ஓல்டு கோஸ்ட் உனக்கெல்லாம் வந்து வெக்கமா இல்லையாடா? ஸோ ஹால் ஆப்ஸோட ஸ்கை லீடர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை, போய் இப்போ ஒரு சின்ன பையன் வந்து அடுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ், ஒரு லேடி ஒரு வாய்ஸ் யாரா பார்த்தா அந்த நயன் ஹெவன்ல அதில் ஹீரோ யாருன்னு பேசுறா. ஸோ நீ கண்டிப்பாக அந்த எக்ஸியோ ஃபேமிலியோட அந்த சைல்டாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துல நயன் ஹெவன் லாட வந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ உங்கள் எக்ஸியோ ஃபேமிலி அப்படின்ட்டு அவனுமே வந்து சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. எனக்கு ரொம்பவுமே வந்து கியூரியஸாக இருக்குது, இந்த ஏஜில் எப்படி உன்னால் வந்து டூஸ் அந்த லெவலுக்கு பவர் ஆப்டைன் பண்ண முடிச்சு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸியோ கிளானோட அபேண்டன் அழிந்து போன ரத்தம் அது நீதானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹீரோ வந்து அழிந்து போன ரத்தம்னு கேட்குறான். ஸோ இன்னொரு எக்ஸியோ யுவான் வந்து உருவாக ட்ரை பண்ணுறானா, கண்டிப்பாக அது நடக்கவே கூடாதா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. இந்த இடத்துல சொல்லிருக்க அந்த சொல்லிருக்கான். ஸோ இந்த ஒரு ஹெவன் லெவல் காம்பேக்ட் டெக்னிக் என்னோட பவருமே கொட்டூரமாக இருக்கு. இதே லெவலுக்கு இன்னொரு ஃபயர் லோட்டஸ் டெக்னிக் வாங்கிட்டு இருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இதுக்கு எதுவுமே வந்து என்கிட்ட வந்து செல்லுபடி ஆகாது. ஸோ ஒழுங்காக என் கூட வந்துடும். அவ்வளோ வந்து பயங்கரமாக ஸ்பீடில் ஹீரோ நம்ப முடியல, ஏடா இந்த செல்லு ஸ்பீடாக இருக்குன்ட்டு. நான் இப்போவே சொல்கிறேன், உன்னுடைய எந்த அட்டாக் மேலே ஒர்க் ஆகுது, ஒழுங்கு சரண்டர் ஆயிட்டு ஹீரோ உடனே அதெல்லாம் முடியாது. அவனே பார்த்தீங்கன்னா உன்னோட டிராகன் ஃப்ளேம் டிராகன் அமைச்சு விட்டு அந்த ஃப்ளேம் டிராகன் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த நயன் எவரில் சிம்பிளாக கையை வந்து மேலே தூக்கிட்டு, நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னல அந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ்லாம் என்கிட்ட ஒர்க் ஆகுதுன்னு அந்த டிராகன் அசால்ட்டாக டிஸ்ட்ராய் பண்ணிடுறான். இதான் போதும் ஹீரோக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. திடீர்னு ஹீரோ மேலே கொட்டுருவான்னு ஃபோர்ஸ் பண்ணிட்டு ஒழுங்கா என் கூட வந்துரு, இல்லைன்னா இதே இடத்துல செத்துருவா அப்படின்ட்டு அவன் வந்து ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு போய்கிட்டு உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஒரு அட்டாக் அடிக்கலான்னு போவான். இடத்துல ஹீரோ அட்டாக் அவங்க மேலே படுறது திடீர்னு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து அடிச்சட்டிக்கு அந்த இடத்துல எல்லாம் டைம்ஸ் உடஞ்சிட்டு சுற்றிக்கிற எல்லாரையுமே அட்டாக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து ஜாராணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த நைன் கேட்டு இருக்கா. ஸோ வந்து ஹீரோ இதை பார்த்தோன்னு என்ன சொல்றது இல்லை. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல மாஸ்டர் வந்துருக்காரு. அவர் சொல்லிட்டு இருக்காரு, என் டிசிப்ளின் வேற கையை வைக்கிறதுக்கான தகுதி யாருக்குமே கிடையாது, நீ எல்லாத்துக்கும் ஒர்த்தலடி அப்படின்ட்டு உங்க மாஸ்டர் வருவார் பாருங்க. ஸோ தரமான என்று பேதாசா இருந்தாங்க. என்ன ஒரு விஷயம், மாஸ்டரோட ஃபேஸை வந்து எனக்கு காட்டல. ஆனால் மனுஷங்களாடா நீ ஐ ஐ ஐஎம்டிபி அப்படி அந்த ஒரு அனிமேஷன் தான் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமாக அவங்களுக்கு வந்து மனசாட்சியே கிடையாதுடா. அந்த மாஸ்டர் அந்த டைமண்ட்ஸ் அந்த கண்ணாடி உடைக்கிற சீனை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணி மூணு வாரம் கிட்ட ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆகுது. இன்ன வரைக்குமே நீங்கள் அந்த சீனை வந்து அனிமேல கொண்டு வரலையே, அது நியாயமா? இந்த எபிசோடில் என்ன சொல்கிறது, எனக்கு இது மனசே கிடையாது. இந்த எபிசோடு எனக்கு எதுவுமே கிடையாது. ஒன்லி ஹீரோ வந்து ஒரு பிரேக் த்ரூ பண்ணியிருப்பான். ஓல்டு ஓஸ் வந்து போ ஓல்டு ஓஸ் செத்தானான்னு கூட தெரில. நைன் லெவல் ஆடு மாஸ்டரோட என்ட்ரி, அதுவும் ஃபுல் என்ட்ரி இல்லை. ஜஸ்ட் நீங்கள் மாஸ்டரோட ஃபேஸை காமிச்சிருந்தாலாவது இது இன்னுமே வந்து நல்லா இருக்கும். நான் ஆக்சுவலி பிளான் பண்ணது ரெண்டு எபிசோட் BTTH வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ஒன்றா போடலாம், ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சேன். ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா நூற்றி நாற்பதாவது எபிசோடு வந்து காப்பிரைட்டு. ஸோ இது வந்து நான் ரீஅப்லோட் பண்ணேன். நிறைய பேர் அந்த எபிசோட் கேட்குறீங்க. ஸோ எப்போவுமே ஸோ நம்ம வந்து கரண்ட்டில் வந்து இருக்கோம். ஸோ எபிசோட் போட்டவனே பார்க்குறது ரொம்பவுமே நல்லது. அப்புறம் காப்பிரைட் பிரச்சனைன்ட்டு அது வேறு தள்ளி போயிடும். ஸோ எல்லாருக்குமே சொல்கிறேன், நம்மளோட வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் எப்படின்னா சேனல் பேஜுக்கு உள்ளே போனீங்கன்னா வந்து அதிலே கொடுத்துருக்கோம் நம்ம செகண்ட் சேனல் லிங்க்கு, நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கு. ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து தவிர்க்கலாம். ஏன்னா எப்போ நமக்கு காப்பிரைட் கொடுக்குறான்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கங்க, அப்டேட்டில் இருங்க, எபிசோட் போட்ட உடனே பாருங்கள். ஸோ அப்புறம் வந்து செல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடுத்த சீசன் ஃபுல்லாமே வந்து பார்த்துட்டேன். ஓரளவுக்கு நான் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே எடிட் பண்ணி அது நான் சைட் பை சைடு வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஷாலா ஸ்டார் அடுத்த எபிசோட் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுவுமே நான் கூடி சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. பை பை பை, கமெண்ட் பண்ணிட்டு போங்கயா.